நந்தினியின் அந்தப்புரம் வாசனை திரவியங்கள் மணக்க, பட்டுத்திரைகள் அசைய, வந்தியத்தேவன் ஒரு கணம் மயங்கி நின்றான்.
நந்தினி அவன் முன்பு சாலையில் கண்டதை விட இப்போது 1000 மடங்கு அழகாகத் தெரிந்தாள். நந்தினியின் தேன் தடவிய கத்தி போல பூக்கள் கொண்டு வந்தாயா, அல்லது பூக்கள் போன்ற வார்த்தைகளை சுமந்து வந்த தூதுவனா நீ? வந்தியத்தேவன் திடுக்கிட்டான். இவளுக்கு எப்படி தெரியும்? வந்தியத்தேவன் சமாளித்தபடி, தேவி, நான் சேந்தன் அமுதனுக்கு. நந்தினி சிரித்தபடி, பொய் சொல்ல வேண்டாம் வீரரே. உன்னை நான் காலையில் பல்லக்கிலிருந்தே பார்த்தேன். உன் குதிரையின் வேகமும் உன் கண்களின் கூர்மையும் நீ சாதாரண பூக்காரன் அல்ல.
நந்தினி திடீரென குளிர்ந்த குரலில், நீ காஞ்சி இளவரசர் ஆதித்த கரிகாலனின் ஆள் அல்லவா என்று கேட்டாள்.
வந்தியத்தேவன் வார்த்தையின்றி உறைந்து நின்றான். நந்தினி மெல்ல, பயப்படாதே, நான் உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் நீயும் நானும் ஒரே பக்கம். நந்தினி தன் அழகிய விரல்களை நீட்டினாள். அதில் பனை ஓலையால் செய்யப்பட்ட ஒரு மோதிரம். வந்தியத்தேவன் அதிர்ந்தான். ஆதித்த கரிகாலன் அவனிடம் கொடுத்த ரகசிய அடையாளம் பனை ஓலை மோதிரம். அது இவளிடம் எப்படி வந்தது? நந்தினி மர்மமான புன்னகையுடன், நீ சக்கரவர்த்தியை பார்க்கத்தானே வந்தாய்? வா, நான் உனக்கு உதவுகிறேன். நந்தினி ரகசியமாக, வா வீரரே, சக்கரவர்த்தி இப்போது தனித்திருக்கிறார். பழுவேட்டரையர்கள் இல்லை. இதுதான் சரியான தருணம்.
வந்தியத்தேவன் அவளை பின்தொடர்ந்தான். அவன் கால்கள் சக்கரவர்த்தியை காணப்போகிறோம் என்ற நடுக்கத்தில் இல்லை, நந்தினி என்ற மாயையின் ஆபத்தை உணர்ந்த நடுக்கத்தில் இருந்தன.
அவர்கள் ஒரு பட்டுத்திரையை விலக்கினார். உள்ளே நறுமணம், மூலிகைகளின் வாசனை, அதற்கும் மேலாக ஒரு சோகம். அங்கே ஒரு படுக்கையில் சோழ சாம்ராஜ்யத்தின் அதிபதி சுந்தர சோழ சக்கரவர்த்தி அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் ஒரு காலத்தில் பேரழகனாக இருந்ததன் மிச்சம் இப்போது நோயின் பிடியில் வாடியிருந்தது. சுந்தர சோழர் மெலிதாக ஆனால் அன்பாக, நந்தினி, நீயா? வா மகளே, யாரது உன்னுடன்? புதியவனா? நந்தினி, ஆம் சக்கரவர்த்தி, இவர் நம் இளவரசர் ஆதித்த கரிகாலனிடமிருந்து ஓலையுடன் வந்த தூதுவன். ஆதித்தன் என்ற பெயரைக் கேட்டதும் சக்கரவர்த்தியின் கண்கள் ஒரு கணம் ஒளிர்ந்தன. சுந்தர சோழர் ஆவலுடன், என் மகனிடமிருந்தா? வா வா, அருகில் வா. என்ன ஓலை? அவன் ஓலையை கொடுத்தபோது நந்தினி அவன் காதருகே ரகசியமாக குனிந்தாள்.
நந்தினி விஷப்புன்னகையுடன், ஓலையைக் கொடு. ஆனால் கடம்பூர் மாளிகையில் கேட்ட சதியைப் பற்றி ஒரு வார்த்தை மூச்சு விடக்கூடாது. மீறினால் இது உன் கடைசி மூச்சாகிவிடும்.
சக்கரவர்த்தியின் தளர்ந்த கரங்கள் தன் மூத்த மகனின் ஓலையை ஆவலுடன் பிரித்தன.
வந்தியத்தேவன் காத்திருந்தான். நந்தினியின் விஷப்பார்வை அவன் முதுகைத் துளைத்தது.
ஓலையை படிக்க படிக்க சக்கரவர்த்தியின் முகத்திலிருந்த மிச்சமிருந்த ஒளியும் மறைந்தது. கண்கள் கலங்கின.
மெலிதாக, வருத்தத்துடன், தந்தையே, பாழடைந்த தஞ்சை கோட்டைக்கு நான் வரமாட்டேன்.
நான் காஞ்சியில் ஒரு தங்க மாளிகை கட்டியிருக்கிறேன். என்னை காண நீங்கள்தான் இங்கு வரவேண்டும்.
ஆதித்தனின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு ஈட்டி போல சக்கரவர்த்தியின் இதயத்தை குத்தியது.
வந்தியத்தேவன் அதிர்ந்தான். ஐயோ, இளவரசர் ஏன் இப்படி எழுதியிருக்கிறார்? இது தந்தைக்கு மகனே எழுதும் ஓலையா?
சக்கரவர்த்தியின் கண்ணீருடன் வந்தியத்தேவனை பார்த்து, தூதுவனே, என் மகன், என் ஆதித்தன், அவன் நலமாக இருக்கிறானா?
வந்தியத்தேவன் என்ன சொல்வான்? ஆம் என்றா, அல்லது உங்கள் மகனுக்கு எதிராக சதி நடக்கிறது என்றா?
அவன் நந்தினியை பார்த்தான். அவள் கண்கள் எச்சரிக்கை என மிரட்டின. அவன் நா கட்டிக்கொண்டது.
சக்கரவர்த்தி சோகத்தில் தளர்ந்து, போதும், நிறுத்து, நீ செல்லலாம். நந்தினி, இவனை வெளியே அழைத்து செல். சக்கரவர்த்தியின் அறையை விட்டு வெளியே வந்தான் வந்தியத்தேவன். அவன் இதயம் கோபத்திலும் இயலாமையிலும் துடித்தது.
நந்தினி கொடிய விஷம் தோய்ந்த புன்னகையுடன், பார்த்தாயா வீரரே, உன் இளவரசனின் வார்த்தைகள் சக்கரவர்த்தியையே எப்படி வேதனைப்படுத்துகிறது என்று.
வந்தியத்தேவன் அவளை முறைத்தான். நீ யார்? உன் நோக்கம் என்ன? நந்தினி, என் நோக்கம் எதுவானால் என்ன? உன்னிடம் இன்னொரு ஓலை இருக்கிறதே, இளைய பிராட்டி குந்தவைக்கு.
இங்கிருந்து தப்பிச் செல். நேராக பழையாறைக்குச் செல். அந்த ஓலையை குந்தவையிடம் கொடு. அதுதான் உன் இளவரசருக்கும் நல்லது.
வந்தியத்தேவன் உள்மனக்குரல், இவள் ஏன் குந்தவையிடம் ஓலையை கொடுக்கச் சொல்கிறாள்? இதிலும் ஏதோ சதி இருக்கிறது.
நந்தினி மிரட்டலாக, போ! இனி ஒரு கணம் இங்கு நின்றால் நீயும் உன் ஓலைகளும் இந்த அரண்மனையின் தரையோடு புதைக்கப்படுவீர்கள்.
வந்தியத்தேவன் வேகமாக அந்தப்புரத்தை விட்டு வெளியேறினான். அவன் இலக்கு சேந்தன் அமுதன் குடிசை வழியே தப்பிப்பது.
சின்ன பழுவேட்டரையர் கர்ஜனையாக, யார் அங்கே? பிடியுங்கள் அவனை! அந்த ஒற்றன் தப்பிக்கக் கூடாது!
வந்தியத்தேவன் திடுக்கிட்டான். அவனைச் சுற்றி பழுவூர் வீரர்கள் ஈட்டிகளுடன் வளைத்து நின்றனர். வீரர்களுக்கு நடுவே கோட்டையின் தளபதி சின்ன பழுவேட்டரையர் கர்ஜித்தபடி நடந்து வந்தார்.
ஒற்றனே, பிடிபட்டாய்! சக்கரவர்த்தியை கண்டாயா? நந்தினியிடம் என்ன பேசினாய்? உண்மையை சொல்!
வந்தியத்தேவன் வாளை உருவியபடி, வழிவிடுங்கள், நான் சக்கரவர்த்தியின் தூதுவன். என்னை தடுப்பது ராஜ துரோகம்.
சின்ன பழுவேட்டரையர் ஏளனமாக சிரித்து, ராஜ துரோகமா? பிடியுங்கள் இவனை. இவன் கையில் இருக்கும் ஓலைகளை பறிமுதல் செய்யுங்கள்.
ஒரு கணம், ஒரு புயல். வீரர்களை விலக்கித் தள்ளி அவன் ஒரு திசையில் பாய்ந்தான்.
அவன் ஓடிய திசை சேந்தன் அமுதனின் குடிசை.
வந்தியத்தேவன் கதவை இடித்தபடி, அமுதா, சேந்தன் அமுதா, கதவை திற, ஆபத்து!
வந்தியத்தேவன் உள்ளே பாய்ந்தான். அதே சமயம் சின்ன பழுவேட்டரையரின் வீரர்கள் குடிசையை சுற்றி வளைத்தனர்.
குடிசைக்குள் வந்தியத்தேவன், சேந்தன் அமுதன் மற்றும் அவனது தாய் மூவரும் சிக்கிக் கொண்டனர்.
கதவை உடைத்துப் பிளந்து எறியுங்கள். ஒற்றன் உள்ளேதான் இருக்கிறான்.
வீரர்கள் கோடரிகளால் கதவை தாக்கும் சத்தம் உள்ளே கேட்டது.
வந்தியத்தேவன் வாளை பிடித்தபடி, அமுதா, தாயே, என்னை மன்னியுங்கள். என்னால் உங்களுக்கு ஆபத்து வந்துவிட்டது.
சேந்தன் அமுதன் திடீரென, நண்பரே, நில்லுங்கள், சண்டையிட வேண்டாம். ஒரே ஒரு வழி இருக்கிறது.
சேந்தன் அமுதன் குடிசையின் மூலையிலிருந்த பூப்பாய்களையும் மரப்பலகைகளையும் வேகமாக அகற்றினான்.
அங்கே பூமிக்குக் கீழே ஒரு ரகசிய சுரங்கப்பாதை. சேந்தன் அமுதன் அவசரமாக, இது கோட்டைக்கு வெளியே செல்லும் ரகசிய வழி. இது நேராக அகழிக்கு செல்லும். சீக்கிரம் இறங்குங்கள்.
கதவு முழுவதுமாக உடைந்து சின்ன பழுவேட்டரையர் உள்ளே நுழைய,
வந்தியத்தேவன் அந்த இருண்ட சுரங்கப்பாதைக்குள் குதித்தான். அவன் பயணம் பழையாறையை நோக்கி.